ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 13, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கீழ்த்தரமான ஆசைகளுக்கு தீனி போடும் விஷயங்களை பார்ப்பது, ராஜசிக பதார்த்தங்களான மீன், புலால் போன்றவற்றை உண்பது, கோபம், ஏமாற்றம், பேராசை, தற்பெருமை, வஞ்சகம், வெறுப்பு, பொறாமை போன்றவற்றை வளர்த்து ஒருவரது தனித்தன்மையை அழிக்கும் மதுபானங்களை அருந்துவது ஆகிய தீய குணங்களுக்கு ஒருவரை அசுத்தமான வாசனைகள் இட்டுச் செல்கின்றன. அசுத்தமான வாசனைகள் மூன்று விதமானவை. ஒன்று, உலகியலான உந்துதல்கள். இரண்டு, அறிவு ரீதியான உந்துதல்கள். மூன்று, உடல் ரீதியான உந்துதல்கள். உடல் ரீதியான உந்துதல்கள் ஒரு மனிதனை அழகான தோற்றம், வலிமையான உடற்கட்டு, சுருக்கங்களால் ஒருபோதும் உருக்குலையாத பளபளப்பான சருமம், உருண்டு திரண்ட தசைகள் ஆகியவற்றை விரும்பச் செய்கின்றன. அறிவு ரீதியான உந்துதல்கள் தான் ஒரு இணையற்ற அறிவாளியாக அறியப்பட வேண்டும், தனது துறையில் எல்லா போட்டியாளரையும் வெல்ல வேண்டும் என்று ஒருவரை ஏங்க வைக்கின்றன. உலகியலான உந்துதல்கள் பெயர், புகழ், அதிகாரம், ஆதிக்கம், ஆடம்பரம் ஆகியவற்றை பெறுவதற்கு ஒருவரை ஏங்க வைக்கின்றன. எல்லா ஆசைகளையும் இந்த மூன்று தலைப்புகளில் வகைப்படுத்தலாம். இவை அனைத்தும் உந்துதல்களே. இவை உங்களை பிறப்பு இறப்பு எனும் சக்கரத்தில் பிணைத்து இந்த உலகோடு கட்டி போட்டு விடுகின்றன. தியானவாகினி அத்தியாயம் 11. நாம் ஒரு எண்ணத்தை விதைக்கும் போது செயலை அறுவடை செய்கிறோம். நாம் ஒரு செயலை விதைக்கும் போது மனோபாவத்தை அறுவடை செய்கிறோம். நாம் மனோபாவத்தை விதைக்கும் போது நம் குணநலனை அறுவடை செய்கிறோம். நாம் நம் குணநலனை விதைக்கும் போது நம் விதியை அறுவடை செய்கிறோம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.